ஹைகோர்ட் மாண்புமிகு நீதிபதிகள், நீதியரசர்கள் சாதி வெறியர்களுக்கு சரியான சமட்டி அடியை கொடுத்து அந்த சாதி வெறியர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்தாங்க. விஜய் ரசிகர்களுக்கும் விஜய்க்கும் அகில இந்திய முஸ்லிம் ஜமாத் தலைவர் சகாபுதீன் ராஸ்வி அவர்கள் விஜய்க்கும் அவர்களுடைய ரசிகர்களுக்கும் அதிர்ச்சியை கொடுத்திருக்காங்க. என்ன அதிர்ச்சி, எதுக்காக என்று பார்க்கறதுக்கு முன்னாடி சென்ற வீடியோவிலேயே ஹைகோர்ட் கொடுத்த அதிர்ச்சிக்கு நம்ம பதில் கொடுத்துட்டோம். இன்னைக்கு தொடர்ந்து இந்த மாதிரி மகிழ்ச்சியான செய்தியாவே சொல்லிட்டு இருக்காங்களே, விஜய் ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை சொல்லிட்டு இருக்காங்களே என்று எதற்காக இந்த அதிர்ச்சியான தகவல் செய்தி என்று பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது இனிமே விஜயை வந்துட்டு இஸ்லாமியர்கள் வந்து அவங்க நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில விஜயை அழைக்கக்கூடாது. தவெகவோட தலைவர் விஜய் அவர்களை வந்து இஸ்லாமியர்கள் நிகழ்ச்சிகளுக்கு அழைக்கக்கூடாது என்று சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் என்று பார்த்தோம்னாக்க, விஜய் நடித்த படங்கள்ல முஸ்லிம்ஸ்களை தவறாக சித்தரிப்பதாகவும், அதாவது தீவிரவாதிகளை போல, கொலைகாரங்களை போல, துப்பாக்கி எடுத்து சுட்டு கொள்பவர்களை போல தவறாக சித்தரிக்கிறாங்க இஸ்லாமியர்களை. அதனால இனிமே வந்துட்டு நடிகர் விஜய் தவெகவோட தலைவர் அவரை இனிமே யாரும் இஸ்லாமியர்கள் அவங்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு அழைக்கக்கூடாது என்று அறிக்கை விட்டுட்டாரு. இது உண்மையிலேயே விஜய்க்கும் அவங்க ரசிகர்களுக்கும் அதிர்ச்சி தரும் சம்பவங்கள் தான். ஏன்னா அவர் வந்துட்டு இஸ்லாமியர்களுக்கு அவர் நல்லது செய்வது போன்ற அந்த ஜமாத்துக்கு போயிட்டு அந்த குல்லா அணிஞ்சு அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அந்த நோன்பு கஞ்சி குடிக்கிறது இந்த மாதிரிலாம் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தாரு. இஸ்லாமியர்கள் எங்க அவங்கள நம்பி வருவாங்க என்று நம்பி கொண்டிருந்தாரு. அந்த நேரத்துல இப்படி ஒரு அறிக்கை விட்டது அவங்களுக்கு உண்மையிலேயே அதிர்ச்சி தான். இதை வந்து இந்த படம் நடிக்கும் போது இப்படியெல்லாம் பிற்காலத்துல நமக்கு வந்து பாதிப்பு வரும் என்று விஜயே எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. இப்ப அப்படி ஒரு பாதிப்பு வந்துருச்சு. அது என்னென்ன படம்னு நம்ம பார்த்துடலாம். இந்த படங்கள்லாம் வந்தப்பயே இஸ்லாமிய அமைப்புகள் வந்துட்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது என்று சொல்லி, அதாவது தலைவா படம் வந்தப்ப கூட இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு போராட்டம் இருந்து பிரச்சனைகள்லாம் பண்ணாங்க. அதாவது போராட்டம் இருந்து அரசாங்கத்துக்கு வந்து குரல் கொடுத்தாங்க. அப்போ வந்துட்டு அரசாங்கம் கூப்பிட்டு வச்சு இந்த இஸ்லாமிய அமைப்புகளோட பேச்சுவார்த்தை பண்ணி பிறகு வெளியிட்டாங்க. அந்த சம்பந்தப்பட்ட காட்சிகளை கட் பண்ணிட்டு அது என்ன படம்னு பார்த்தாக்க தலைவா படம். அதே போலதான் துப்பாக்கி படம் வந்தப்பையும் அப்ப சம்பந்தப்பட்ட இஸ்லாமியர்கள் தலைமை செயலாளர்கிட்ட போயிட்டு உள்துறை அமைச்சகத்தை சேர்ந்த செயலாளர்கிட்ட போய் புகார் கொடுத்து இந்த மாதிரி எங்களுடைய இஸ்லாமிய அமைப்புகளை களங்கம் விளைவிக்கும் விதமாகவும் கெட்டவர்களாகவும் இந்த கொலை செய்பவர்களாகவும் சித்தரிக்கிறதை போல தயாரிப்பாளர் தானு மீதும் இயக்குனர் AR Murugadoss மீதும் புகார் கொடுத்திருந்தாங்க. அதே போல விஜய் பிரபலமான நடிகராக இருக்கிறதுனால அவரு பேசக்கூடிய அந்த கதாபாத்திரங்கள், அந்த அவர் சித்தரிக்கக்கூடிய அந்த இஸ்லாமியர்கள் பற்றிய கருத்துக்கள் மக்கள் மத்தியில உணர்வு ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்தும், இஸ்லாமியர்களை தவறாக சித்தரிக்கிறாங்க என்று சொல்லி இந்த மாதிரி புகார் கொடுத்திருந்தாங்க. அப்ப தலைமை செயலாளராக இருந்த அதாவது உள்துறை அமைச்சகத்தை சேர்ந்த செயலாளர் வந்து தானுவையும் AR முருகதாசையும் கூப்பிட்டு நீங்க இஸ்லாமியர்களோட பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க சொல்ற மாதிரி செய்யுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அந்த சம்பந்தப்பட்ட சர்ச்சைக்குரிய காட்சிகளை கட் பண்ணிட்டு அந்த படம் வந்து ரிலீஸ் ஆனது. அதே போலதான் பீஸ்ட் படமும் அந்த படத்திலே வந்துட்டு இஸ்லாமியர்கள்லாம் தீவிரவாதிகளை போல காட்டியிருந்தாங்க. அதெல்லாம் நான் அந்த தலைவா படத்துல எடுத்த அந்த சீன் மட்டும் உங்களுக்கு நான் காட்டுறேன், பாருங்க எப்படி நடிச்சிருக்காங்கன்னு
அங்க இருந்த எல்லாரையும் தான் காப்பாத்தி கொண்டு வந்திருக்கோம். இதுல யாரு தமிழ, யாரு மகாராஷ்டிரியன், பீகார் யாரு, யூபி யாருன்னு எனக்கு தெரியாது. உன்னால கண்டுபிடிக்க முடிஞ்சா கண்டுபிடி, கண்டுபிடிச்ச நீயே கொல்லு. வா பாரு, இந்த ரத்தத்துல தெரியுதா உனக்கு இவன் மகாராஷ்டிரன் இல்ல யாருன்னு தெரிஞ்ச கொல்லு. ஒரு தப்பு பண்ணாத அந்த குழந்தை முகத்துல உனக்கு தான் தெரியுதா? தெரிஞ்ச கொல்லு. இங்க இருக்கிறவங்க யாராவது உனக்கு தெரியுமா? யாராவது உனக்கு எதிரியா? இல்ல இல்ல. அப்புறம் என்ன ஒரு தப்பு பண்ணாத இவங்க சாகணும்? யார் சுயநலத்துக்காக வாழ்றதுக்காக தான் மனுஷன் உருவாக்குனா ஜாதி, மதம், இனம், மொழியெல்லாம். செத்ததுக்கு அப்புறம் எல்லாம்.
பாத்தீங்களா? தலைவா படத்துல இஸ்லாமியர்களை வந்து கொலைகாரணங்களாக அந்த படத்துல வந்து காட்டியிருக்காங்க. அந்த காட்சியை தான் இப்ப வந்து நான் உங்களுக்கு காட்டினேன். இஸ்லாமியர்கள் முன்னெடுக்கும் அந்த அவங்களுடைய வாதங்கள் என்னன்னாக்க, இப்போ இந்துக்கள் சார்ந்த படங்கள் வரும்போதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஈஸியா வெளியே வந்துருது, அதுக்கு வந்து எந்த ஒரு தடையும் இல்லை. உதாரணத்துக்கு ஜிப்சி படத்தை சொல்றாங்க. அந்த படம் வரும்போது அந்த படத்துல வந்து அதுல வந்து இஸ்லாமியர்களை இந்துக்கள் சார்ந்த படம் வந்து அவங்கள அதுல வந்துட்டு இந்துக்கள் வந்து எப்படியெல்லாம் வந்து அவங்கள வந்து பெருமைப்படுத்தி காட்டணுமோ அந்த மாதிரிலாம் பெருமைப்படுத்தி ஒரு சாரார்களை வந்துட்டு அதுல வந்து சிறுமைப்படுத்தி அவங்க வந்து தாக்கப்படுவதை போல காட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி அதுல வந்து விஜய் இவரு ஜீவா நடிச்சிருப்பாரு ஜிப்சி படத்துல. அப்போ அந்த மாதிரி படம்லாம் கூட எந்த ஒரு கட்டிங்கும் இல்லாம ஈஸியா வெளியே வந்தது. அதே போலதான் காஷ்மீர் ஃபைல்ஸ் அந்த படமும் அது வந்து முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான படம். அந்த படமும் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லாம இஸ்லாமியர்களை வந்து தீவிரவாதிகளாகவும் கொலைக்காரர்களாகவும் இந்த சமூகத்துக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவர்களாகவும் காஷ்மீர் ஃபைல்ஸ் படம் வந்தது. அந்த படத்தையும் எந்த ஒரு தணிக்கை குழுவுனால எந்த ஒரு கண்டிப்பும் இல்லாம அந்த நீக்குதல் கட்டிங் வெட்டிங் எதுவுமே இல்லாம அந்த படமும் வெளியானது. தொடர்ந்து இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளை போல சித்தரிப்பது சினிமா துறையில பழக்கமாயிடுச்சு. அது வந்து இந்த அரசாங்கமும் இதை வந்து அனுமதிக்குது என்று சொல்லி இஸ்லாமியர்கள் தரப்பிலரை வந்து அவங்க சொல்றது வந்து ஒன்றிய அரசாங்கத்தை சொல்றாங்க. இஸ்லாமியர் தரப்புல இந்த மாதிரி குற்றங்களை வச்சிருக்காங்க. நடிகர் விஜய் வந்து இந்த மாதிரி அப்போ அவர் நடிச்ச படம் பிற்காலத்துல அவர் அரசியல் கட்சி தலைவராக வந்த பிறகு அது வந்து இவருக்கு இவ்வளவு பெரிய தாக்கத்தை கொடுக்கும்னு கட்டாயம் அவர் வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. இப்ப வந்து அந்த அமைப்போட தலைவர்கள் வந்துட்டு இனிமே விஜயை வந்து அவங்க நிகழ்ச்சிக்கு அழைக்க கூடாது என்று சொன்னதோட மட்டுமில்ல, கட்டாயம் தவெக கட்சிக்கு இஸ்லாமியர்கள் ஓட்டு போடக்கூடாது என்ற அந்த உத்தரவையும் போடுவாங்க. அப்போ அது வந்து தேர்தல் நேரத்துல அது வந்து வெளிப்படுத்துவாங்க. இது விஜய்க்கு வந்து பெரிதும் நம்மளை வந்து இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினர்கள் நம்மளை ஆதரிப்பாங்க என்று அவர் பெரிதும் எதிர்பார்ப்போட இருந்தாரு. அந்த எதிர்பார்ப்புக்கு வேட்டு வைக்கும் விதமாக இன்றைய அறிக்கை இன்னைக்கு வெளியே வந்திருக்குது. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.